வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 3.5 சென்ட்டில் அழகான வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மஞ்சள் கலர் வீடு தாங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடம் சிட்டிக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். தெற்கு பார்த்து சைட்டில் வீட்டை கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. தெற்கு கிழக்கு இரண்டு பக்கமுமே மெயின் டோர் இருக்குதுங்க. அந்த வீட்டு தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இடத்தோட அளவு பார்த்திங்கன்னா 30க்கு 50, 3.5 சென்ட்டு லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே செங்கல்லுங்க, பில்லர் வச்சு நீட்டாக கட்டியிருக்காங்க. இந்த மஞ்சள் கலர் வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா விஐபி ஏரியா, கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இது போர்ட்டியோ. போர்ட்டியோ சைஸ் பார்த்தீங்கன்னா காரு, டூ வீலர் எல்லாமே பார்க் பண்ணுற அளவுக்கு சைஸில் இருக்குது. காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி கேப் இருக்குது. இந்த வீடு புதிதாக கட்டி ரெடி டு ஆக்குப்பை கண்டிஷனில் இருக்குங்க. பாருங்கள், கிழக்கு பார்த்தும் டோர் அந்தளவு வச்சுருக்காங்க. பாருங்கள், இதுதான் ஹாலுங்க. பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் நீட்டாக நல்லா பண்ணியிருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க, பூஜா யூனிட் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் 11க்கு 17ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், ஹால்லேருந்து அப்படியே வந்தோம்னா இது ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. பெட்ரூமில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. விண்டோ இருக்குது, ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கோ. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. டாய்லெட் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குங்க டாய்லெட். பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்லேயே இது அமைஞ்சிருக்குதுங்க. சிட்டிக்குள்ளேயே இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அருணோதயா மாலு, கல்யாண மண்டபம், ஒரு 4 ஸ்கூலு எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியா 10க்கு 10 சைஸில் டைனிங் ஏரியா இருக்குங்க. விண்டோக்கெல்லாம் ஸ்க்ரீன் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
டைனிங் ஹாலோட சைஸ் 10க்கு 10 டைனிங் சைஸுங்க. டைனிங்லேருந்து அப்படியே கிச்சனுங்க. 11க்கு 10 சைஸில் கிச்சன். கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் எல்லாமே மாடுலர் கிச்சனர் பண்ணியிருக்காங்க. விஐபி ஏரியாவில் கேட்டட் கம்யூனிட்டியில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் சிட்டிக்கு உள்ள டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டு, தெற்கு பார்த்து சைட்டில் வீட்டை கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. முக்கியமான விஷயம் போர் இருக்குதுங்க. போரில் நல்ல தண்ணி இருக்குங்க. 650 அடி போர் போட்டிருக்காங்க. தண்ணி வசதி இருக்குங்க. மெயின் ரோட்டு மேலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, பல்லடத்தில் கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாயிலேருந்து 2 கோடி ரூபாய் வரைக்கும் 50க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணாலும் நம்ம பார்த்து கொடுக்கலாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்றவாறு பார்த்து கொடுக்கலாம். நீங்கள் கால் பண்ணுங்கள். Samy Realestate. இது செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமில் இருக்கக்கூடிய டாய்லெட் பாத்ரூமுங்க. ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா 10க்கு 11ங்க. 2 பெட்ரூமுங்க. 2 BHK house. இங்கே ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. 3.5 சென்ட்டில் இந்த வீடு இருக்குதுங்க. ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க்கோட, டிடிசிபி அப்ரூவோட வீடு ப்ளஸ் இடம் ப்ளஸ் போரு அனைத்து அப்ரூவ்டு எல்லாம் அனைத்தும் சேர்ந்து A to Z customer சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா 54 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரு செல்லர் மீட் பண்ணி பேசிக்கங்க. நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.